சர்வதேசத்தின் ஒத்துழைப்பின் விசேட அம்சமாக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் இரண்டாம் கட்ட நிவாரணப் பொருட்களுடன் சி பதினேழு குளோப் மாஸ்டர் எனும் விமானம் இன்று நாட்டை வந்தடைந்தது. எமிரேட்ஸ் நிவாரணக் குழுவின் தலைவர் டாக்டர் அஹ்மத் அல் அஃபாரினால் இந்த நிவாரணப் பொருட்கள் கையளிக்கப்பட்டன. ஒரு குடும்பத்துக்கு பத்து நாட்களுக்கு போதுமான ஆயிரத்து நூற்று பதினாறு உலர் உணவுப் பொதிகள், தண்ணீர் போத்தல்கள், கூடாரங்கள், போர்வைகள், மெத்தைகள், சமையல் பாத்திரங்கள் மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய முன்னூற்று முப்பத்து ஆறு நிவாரணப் பொதிகளை இவ்வாறு கையளிக்கப்பட்டன. நேற்று ஐக்கிய அரபு ராச்சியத்தின் முதற் தொகுதி நிவாரணப் பொருட்கள் நாட்டை வந்தடைந்தன. இதேவேளை இந்திய அரசாங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட இரண்டு நடமாடும் வைத்தியசாலைகளை ஏற்றிய பேரிடர் நிவாரண விமானம் ஒன்று இன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த விமானத்தில் வைத்தியர்கள், தாதியர்கள், உதவியாளர்கள் உள்ளிட்ட எழுபத்தி மூன்று அதிகாரிகள் குழுவும் ஸ்கேன் இயந்திரங்கள், மருந்துகள், குடிநீர் தாங்கிகள், ஆம்புலன்ஸ்கள், குப்பை தொட்டிகள் உள்ளிட்ட முழுமையான வசதிகள் கொண்ட மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் காணப்பட்டமையும் விசேடாம்சமாகும்.